வணக்கம் நண்பா. தளபதி ஒரு முடிவோட தான் இறங்கியிருக்காரு. அதாவது ஜனநாயகன் படத்தோட ஒரு அபிஷியல் அப்டேட் பாத்தீங்கன்னா நேற்று கொடுத்திருந்தாங்க. ஒரு போஸ்டர் மூலமா இந்த ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. சோ அந்த போஸ்டருக்குள்ள ஒரு பெரிய அரசியல் இருக்கு. நேத்து ரிலீஸ் ஆன இந்த ஜனநாயகன் போஸ்டர்ல என்னென்ன இருக்கு அப்படின்ட்டு ரசிகர்கள் பிரிச்சு மேய ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நம்ம தளபதியோட ரசிகர்கள் சாதாரணமான ஆட்கள் இல்ல. ஏன்னா இந்த போஸ்டர்ல மறைஞ்சிருந்த ஒரு முக்கியமான விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ஜனநாயகன் படத்தோட அபிஷியல் அப்டேட் நேற்று ரிலீஸ் ஆயிருந்துச்சு. சோ கண்டிப்பா எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு ஜனநாயகன் படத்திலிருந்து ஒரு கிளிம்ஸ் வீடியோ ரிலீஸ் ஆக போகுது. இந்த ஒரு அப்டேட் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் சும்மா தீபாவளி மாதிரி சோஷியல் மீடியால ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த ஒரு போஸ்டர்லயே தளபதி திமுகவை சீண்டியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியால ஒரு பரபரப்பான பேச்சும் பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அதாவது தளபதிக்கு பின்னாடி சூரியன் அஸ்தமனம் ஆகிற மாதிரியும் சூரியனுக்கு முன்னாடி
இந்த வீடியோவோட ஃபுல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள்.